ஆனைமலை டிஇஎல்சி கிறிஸ்துநாதர் தேவாலயத்தில் சுதந்திர தின கொண்டாட்டம். வணக்கம். இன்றைய டிஎன் ஃபார்ட்டி ஒன் செய்திகள். ஆனைமலையில் உள்ள தமிழ் சுவிசேஷ லுத்திரன் திருச்சபை கிறிஸ்துநாதர் ஆலயம் ஆனைமலையில் விடுதலை திருநாளை போற்றும் வண்ணம் சிறப்பு கலை நிகழ்ச்சிகள் மற்றும் சிறப்பு பட்டிமன்றம் நடைபெற்றது.
பிள்ளைகளை வாழ்த்துவோம். இன்றைக்கு அருமையான ஒரு கருத்தை நம்முடைய உள்ளங்களுக்கு அவர்கள்.
இந்நிகழ்ச்சியில் ஆனைமலை மற்றும் கிராம திருச்சபைகளில் உள்ள திருச்சபை மக்கள் கலந்து கொண்டனர். விடுதலை நாளின் மகிழ்ச்சியை கொண்டாடும் வண்ணம் சிறார்களுடைய ஓவியப் போட்டி, கவிதை போட்டி, மாறுவேடப் போட்டி, கட்டுரை போட்டி சிறப்பாக நடைபெற்றது. சிறார்கள் இதில் கலந்து கொண்டு மிகச் சிறப்பாக தேசத் தலைவர்களின் மாதிரி உருவம் மற்றும் திருமறையில் சொல்லப்பட்டிருக்கின்ற படைப்புகளின் மாதிரி உருவங்களான மாறுவேடப் போட்டிகளில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் துவக்கமாக திருச்சபை குரு மறை திரு ஏ கார்த்திக் அவர்கள் ஜெபித்து துவக்கி வைத்தார். கலை நிகழ்ச்சிகளில் நீர் சேமிப்பு மேலாண்மை பற்றி சிறார்கள் விழிப்புணர்வு நாடகத்தையும் குடும்பத்தின் வளர்ச்சியின் மகிழ்ச்சிக்கும் உறுதுணையாக இருப்பது ஆண்களா பெண்களா என்ற தலைப்பில் சிறப்பு பட்டிமன்றமும் நடைபெற்றது. இந்த நிகழ்வுகளில் திரு பி சாலமன் செயலாளர், திரு கே ஜான் கிருபாகரன் பொருளாளர், திருமதி டி பிரீட்டா ராஜகுமாரி சபை சங்க உறுப்பினர், திரு என் காட்சன் ஜோஸ்வா சபை சங்க உறுப்பினர் மற்றும் அனைத்து கிராம திருச்சபையின் மக்களும் கலந்து கொண்டனர். இறுதியாக சபை குரு ஜெபித்து திரு நிறைவாக ஆசீர்வாதத்துடன் கலை நிகழ்ச்சிகளும் சிறப்பு பட்டிமன்றமும் நிறைவு பெற்றது. அனைத்து கிராம திருச்சபை மக்களுடன் விடுதலை திருநாளுக்காக ஐக்கிய விருந்தும் நடைபெற்றது.